சொல்லுகிறார், புல் இருக்கிற இடத்திலே காட்டு கழுதை கத்துமோ? இது என்ன அர்த்தம் தெரியுமா? இது என்ன அர்த்தம்? நல்ல மேய்க்கிறதுக்கு புல் இருக்கு, அந்த கழுதை கத்துமா? புல்லு கிட்ட விட்டோன்னே அது என்ன பண்ணும்? மேயதான் செய்யும். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சாப்பிட்டு இருக்கிற இடத்துல எவனாவது ஒருத்தன் வயிறு பசிக்கு அழ முடியுமா? யாராவது அழ முடியுமா? நன்மை இருக்கிற இடத்துல போய் உட்கார்ந்துட்டு எனக்கு நன்மை இல்லைன்னு யாராவது அழ முடியுமா? அழ முடியுமா? அழ முடியாது. பணம் இருக்குது, எனக்கு பணம் இல்லைன்னு யாராவது அழுத முடியுமா? ஆனா யோபு சொல்லுகிறார், இப்படிதான் சொல்லுகிறாரு, புல் இருக்கிற இடத்துல காட்டு கழுதை கத்துமோ? தனக்கு தீவனம் இருக்கிற இடத்துல எருது கதறுமோ? அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்படி சொல்லிட்டு யோபு சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? ஆண்டவரே, சுத்தி சுத்தி பார்க்கப்பா, எனக்கு எதுவுமே இல்லை. அல்லேலூயா. எதுவுமே நன்மை இல்லை, எதுவுமே நன்மை இல்லை. வயிறு பசிக்குது, எனக்கு உதவி செய்ய யாரா வருவாங்கன்னு பார்த்தா யாரும் வரல. எனக்கு பண தேவை இருக்கிறது, யாராவது உதவி செய்வாங்க, உதவி செய்ய முடியல. ஐயோ, என் சரீரத்துல வியாதி இருக்குது, என்னை யாராவது எனக்கு ஆமே ஆறுதலா இருப்பாங்களா? அதுவும் இல்லை. எல்லாமே எனக்கு ஸ்டாப்பா இருக்குது. என் பிரச்சனை அணி அணியாய் வகுத்து நிற்கிறது. எப்படி போராடுறாரு பாருங்க. அவர் புலம்பல் எப்படி இருந்துக்கும் இமேஜ் பண்ணி பாருங்க. அவர் சொல்லுகிறார், புல் இருக்கிற இடத்துல ஆமென் எருது கத்துமோ, கழுதை கத்துமோ? ஆனா நான் ஆண்டவரே அந்த கழுதையை போல கத்தி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த எருதுவை போல நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். புல்லுக்கு ஆமை சோத்திரம், எருதுக்கும் கழுதுக்கும் ஆமை சாப்பிட்டதுக்கு ஆகாரம் இருக்கும் போது அது கத்தாம இருக்கும். ஆனா நான் கத்துறேன்ப்பா, நான் கத்துறேன். எனக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்குது, எனக்கு அவ்வளவு பாடு இருக்குது என்று சொல்லி அவர் புலம்புகிறார். அல்லேலூயா. அவ்வளவு புலம்புகிறார். அப்படி புலம்பிட்டு தான் சொல்றாரு 13வது வசனத்துல, எனக்கு உதவியானது ஒன்றும் இல்லை அல்லவோ, சகாயம் என்னை விட்டு நீங்கிற்று. அல்லேலூயா. சகாயம் என்னை விட்டு நீங்கிற்று. இந்த பிப்ரவரி மாதத்துல தேவ பிள்ளைய 1ஆம் தேதி வந்திருக்கிற நீ, ஆண்டவரே என்னுடைய ஆண்டவரே எனக்கு வரக்கூடிய சகாயம் என்னை விட்டு நீங்கிற்று, எனக்கு சகாயம் இல்லை, எனக்கு உதவி இல்லை, நிறைய நன்மைகள் எனக்கு இல்லை ஆண்டவரே என்று சொல்லி நீ யோபுவை போல நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, கவலைப்படாத. இந்த பிப்ரவரி மாசத்துல ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா.